ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம்தமிழர்கட்சி வாங்கியிருக்கக்கூடிய இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு வாக்குகள் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகளுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. இன்னொரு புறம் திராவிடர்களுக்கு அது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தாலும் நாம் தமிழர் டெபாசிட் வாங்கல அப்படிங்கிற ரேஞ்சில் அவர்கள் கேலியும் கிண்டலும் செய்துட்டு இருக்க, இது குறித்து சீமான் அவர்களுடைய மனநிலை என்ன, அவர் இந்த ரிசல்ட்டை எப்படி எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற குறித்தா இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக தேர்தல் அரசியல்ல பயணிக்கக்கூடிய நாம்தமிழர்கட்சி ஒரு புதிய உச்சத்தை இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் மூலமாக அடைஞ்சிருக்காங்க. அது அவர்களே எதிர்பாராத ஒரு உச்சம்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் இப்படிப்பட்ட ஒரு வாக்கு சதவீதத்தை பெருமளவு பணமும் அதிகாரமும் புரையோடக்கூடிய ஒரு இடைத்தேர்தலை பெற்றிருப்பது அப்படிங்கிறது ஒரு அசாத்தியமான காரியம் தான். அப்படிப்பட்ட ஒரு விடயத்தை சீமான் அவர்கள் சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறாரு. இந்த சூழல்ல நாம்தமிழர்கட்சி இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை அடைந்திருப்பது சீமான் அவர்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியை கொடுத்திருந்தாலும் இன்னும் அதிகமா உழைச்சிருந்தா நாம்தமிழர்கட்சி ஒரு இருபது சதவீதத்தை தாண்டி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணமுமே அவருக்கு இருப்பதாக சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீமான் அவர்கள் கடுமையான ஒரு உழைப்பை போட்டிருந்தாரு. அதன் காரணமாக அவர் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களத்துல அவரோட நெருக்கமானவர்களிடம் ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகளை வாங்கினா மாசா இருக்கும் அப்படிங்கிற ரேஞ்சில தான் பேசியிருக்கிறாரு. ஆனா மேடையில அவர் கடந்த முறை வாங்கின வாக்கை விட நம்ம அதிகம் வாங்கினாலே அது வெற்றி தான்ங்கிற ரேஞ்சிலையும் பேசியிருந்தார். சோ சீமான் அவர்கள் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் மூலமாக ஒரு விடயத்தை உணர்ந்திருக்கிறாரு. அதாவது கடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம்தமிழர்கட்சி டைரக்டாவே வெளிப்படையாகவே அதிமுகவிடம் ஆதரவு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி தேமுதிக வாக்காளர்களிடமும் ஆதரவு கேட்டிருந்தாங்க. அப்படி கேட்டும் நாம்தமிழர்கட்சி வெறும் அஞ்சு சதவீத வாக்குகளை தான் பெற்றிருந்துச்சு. சோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த முறை அனைத்து கட்சிகளையும் சகட்டு மேனிக்கு அடித்து விளையாடியும் நாம்தமிழர்கட்சி இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் கிட்ட வாங்கியிருக்காங்க, பதினாறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது நாம்தமிழர்கட்சி தனித்து அவர்களுடைய தனித்தன்மையை விடாம இந்த களத்துல நின்னாதான் ஒரு வளர்ச்சி அப்படிங்கறத சீமானுக்கு உணர்த்தி இருக்கு. அதன் காரணமாகவே தன்னோட நெருக்கமாக இருக்கக்கூடிய தம்பிகளிடம் நம்ம இனி தொடர்ந்து தனித்து தான் நிற்போம் அப்படிங்கிறத உறுதிப்பட சொல்லியிருக்கிறாரு. அதற்காக கடுமையா களத்துல வேலை செய்யணும் அப்படிங்கிறதையும் உத்தரவிட்டிருக்கிறாரு. ரொம்ப முக்கியமா இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் பூத் ஏஜென்சி விவகாரத்துல சீமான் அவர்கள் கொஞ்சம் அதிருப்தியா இருந்ததாக ஒரு தகவல். அந்த அளவுக்கு இருநூத்தி நாற்பது பூத்துல கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பூத்துகள்ல தான் நாம் தமிழர் கட்சியால முழுமையாகவே பூத் ஏஜென்சியை போட முடிஞ்சிருக்கு. சோ கட்சியின் கட்டமைப்பு அப்படிங்கிறது இன்னுமே வீக்கா தான் இருக்கு அப்படிங்கிறத சீமான் அவர்கள் உணர்ந்து அதை உடனே வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் தன்னுடைய தம்பி தங்கைகளுக்கு சொல்லியிருக்காரு. சோ இந்த பதினாறு பர்சன்டேஜ் அடுத்து இருபத்தைந்து முப்பது பர்சன்டேஜாக கொண்டு போகணும் அப்படின்னா நிச்சயமாக கட்சியின் உட்கட்டமைப்பு அப்படிங்கிறது மிக வலிமையாக மாற்ற வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. சோ அதற்கான வேலையில சீமான் அவர்கள் மிக தீவிரமாக ஈடுபடுவார் அப்படிங்கிற தகவல்களும் வருது. அதற்காகவே அவருடைய கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களையுமே சீமான் அவர்கள் உடனடியாக முடுக்கிவிட்டதாகவும் தகவல் வருது. சோ இந்த கட்டமைப்பு ப்ராசஸ் அப்படிங்கிறது இன்னும் ஆறு மாதங்களுக்குள் முழுமையடையும் அப்படிங்கிற தகவல்களும் வருது. சோ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ரிசல்ட் சீமான் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தெம்பு அப்படிங்கிறது அடுத்தடுத்து அவருடைய அரசியல் பயணத்துல மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைய அவருக்கு உதவும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுல. நன்றி, வணக்கம்.